என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இந்த பதிவில் நம்ம நாட்டு விடுதலைக்காக தமிழகத்திலிருந்து போராடின ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்ட அழகுமுத்துக்கோன் அப்படிங்கிறவரோட வீர வரலாற்றை சொல்கிறேன் கேளுங்க. சுவாரஸ்யமாகவும் இருக்கும், ரொம்ப வேதனையாகவும் இருக்கும். இந்திய வரலாற்றில் 1857 தான் முத முத விடுதலை போராட்டம் நடைபெற்றதாக கூறப்படுது. ஆனால் அதற்கு சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தில் இப்போதைய தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும் கட்டாலங்குளம் என்ற ஊரை ஆண்ட குறுநில மன்னர் வீரன் அழகுமுத்துக்கோன் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டுள்ளார் அப்படின்னு படித்து பார்க்கும்போது தெரியுது. இதுதான் ஆங்கிலேயருக்கு எதிராக நடைபெற்ற முதல் யுத்தம் என்றும் ஆதாரங்களுடன் சொல்லப்பட்டிருக்கு. 1767 ஆங்கில கும்பலால் கொல்லப்பட்ட நெற்கட்டுச்சேவல் புலித்தேவன், 1799 அதே ஆங்கிலேயர்களால் கயத்தாரில் தூக்கிலிடப்பட்ட பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன், இவங்கெல்லாம் ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்கு முன்னாடியே அந்த அவங்கள ஆங்கிலேயர்களை எதிர்த்து தன் உயிரை முதல் பலியாக்கி இந்திய விடுதலைக்கு வித்திட்ட வீரன் கட்டாலங்குளம் அழகுமுத்துக்கோன். 1728 ஜூலை மாதம் 11ஆம் தேதி பிறந்த இவர் 1750 அவருடைய அப்பா மன்னர் அழகுமுத்துக்கோன். அழகுமுத்துக்கோன் என்பது அவர்களின் குடும்ப பெயராம். அனுமந்தகுடி போரில் வீரமரணம் அடைந்ததை அடுத்து இவர் வீர அழகுமுத்துக்கோன் தன்னுடைய 22வது வயசுல அந்த இடத்துக்கு மன்னராக முடிசூட்டப்பட்டார். அதோட அவர் எட்டயபுர ராஜா ஜெகவீரராம எட்டப்ப நாயக்கர் அப்படிங்கிறவரோட நல்ல நம்பிக்கைக்குரிய நண்பராகவும் இருந்திருக்கிறாரு. அழகுமுத்துக்கோனை எட்டயபுரத்தில் முக்கிய தளபதியாக நியமித்ததோடு அழகுமுத்துக்கோனும் அவருடன் இருக்கும் வீரர்களும் தங்குவதற்கு கட்டாலங்குளம் என்ற ஊரிலும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களிலும் ஏற்பாடு செய்து தந்திருக்கிறாரு எட்டப்ப நாயக்கர். அந்த அளவுக்கு அவர்களுக்குள்ள நட்பு. அழகுமுத்துக்கோன் சிறந்த போர் திறமையுள்ள வீரனாகவும் எட்டப்ப மன்னருக்கு நேர்மையுடன் கூடிய சேர்வைக்காரனாகவும் பணியாற்றியுள்ளார் அப்படின்னு தெரியுது அந்த வரலாற்றை படித்து பார்க்கும்போது. ஆங்கிலேய தளபதி அலெக்சாண்டர் கிரேன் மற்றும் கான்சாஹிப் என்கிற மருதநாயகம் வரி வசூலிக்க எட்டயபுரத்தை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. எட்டயபுர அமைச்சர் ராமநாத பிள்ளை, அழகுமுத்துக்கோன், குமார அழகுமுத்து இவங்கெல்லாம் எட்டயபுர மன்னர்கிட்ட ஆலோசனை செஞ்சு அவரை வியாபாரம் செய்ய வந்த கம்பெனியர்களுக்கு வரி வசூலிக்க ஏது உரிமை அப்படின்னு கான்சாஹிப்புக்கு ஒரு லெட்டர் எழுதி போடுங்க அப்படின்னு சொல்ல அந்த ராஜாவும் எழுதுறார். இந்த கடிதத்தை படிச்சுட்டு கான் சாஹிப்புக்கு பெரிய ரொம்ப கோபம் வந்துடுது. எப்படி பாருங்க, அவன் என்ன பண்ணுறான், பெரும் படைகளை திரட்டி அதோட தனது பீரங்கி படைகளையே உடன் சேர்த்து கொண்டு எட்டயபுரம் நோக்கி போரிட வர்றான். இதனை எதிர்பார்த்த எட்டயபுரத்து ராஜா மக்களை பாதுகாப்பான இடத்தில் தங்க வச்சுட்டார். கான் சாஹிப் வந்து தன்னோட படைகளோட அப்படியே வந்து முற்றுகையிட வந்தால் அங்கு படை வீரர்களோ தளபதிகளோ யாருமே இல்லை. இதை அறிஞ்சவனுக்கு கோபம் வருது. என்ன பண்ணுறான், எட்டப்பன் வழி வந்த குருமலைத்துறை என்பவரை எட்டயபுரத்திற்கு மன்னராக அவனே நியமிச்சுட்டு போகிறான். தனது பலமிக்க பெரும்படையை ஏவி பெத்தநாயக்கனூர் கோட்டையை தாக்கி பல பேரை கொன்று வேற குவிக்கிறான். அந்த அளவுக்கு அவனுக்கு வெறி. ஆனால் கான்சாஹிபின் எதிர்பாராத இந்த தாக்குதலால் நிலை குலையாத அழகுமுத்துக்கோன் துணிந்து கான்சாஹிபை எதிர்த்து போரிடுறார். அவருடன் சேர்ந்து கும்பினி படையை எதிர்த்தவர்களையும் கைது செய்கிறான் கான்சாஹிப். அந்த காலத்தில் ஆங்கிலேயர்களை கும்பினியர் என்று சொல்லும் வழக்கம் இருந்துகிட்டு இருந்திருக்கு. கும்பினி படையை எதிர்த்ததற்காக எட்டப்ப மன்னன் படையில் உள்ளவர்களின் வலது கைகளை வெட்டினான் கான்சாஹிப். கும்பினி படைக்கு எதிராக மக்கள் செயல்பட முக்கிய காரணமாக இருந்த அழகுமுத்துக்கோன் உட்பட 4 பேரை நடுக்காட்டு சீமை அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போய் பீரங்கியால் சுட்டு தள்ளுறான். எங்களை எதிர்த்தால் என்ன நடக்கும் என்று காட்டுவது போல் பீரங்கியின் வாயில் வலுக்கட்டாயமாக சிலரை கட்டி வச்சு பீரங்கியால் சுட வைக்க அவர்கள் உடல் சிதறி இறக்கிறத பார்க்க வைக்கிறான். நடுக்காட்டு பீரங்கி மேட்டில் இருந்த கல்வெட்டு வாயிலாக இது தெரிய வருது அப்படின்னு திரு சுபாஷ் சேவை யாதவ் என்பவர் எழுதிய முதல் முழக்கமிட்ட மாவீரன் அழகுமுத்துக்கோன் அப்படிங்கிற புத்தகத்தில் இந்த தகவல் குறிப்பிடப்பட்டிருக்கு. எவ்வளவு கொடூரமான செயல் பாருங்க. வியாபாரம் செய்ய வந்தாங்க. மெல்ல மெல்ல நம்ம நாட்டில் அப்படியே ஒவ்வொரு ஒருத்தனையாக ஒவ்வொரு குறுநில மன்னர்களையாக பிடிச்சி பிடிச்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை முட்டி விட்டு அப்படியே அவங்களையும் தன்னோட அவனை எதிர்க்காதவங்களை தன்னோட சேர்த்துக்கிட்டு எதிர்த்தவங்களை இவங்களையும் சேர்த்துக்கிட்டு அவங்களையும் அவங்க படை வீரர்களையும் அந்த குட்டி குட்டி குறுநில மன்னர்களையும் கொடூரமான முறையில் ஈவிரக்கமின்றி கொன்று குவித்திருக்கின்றனர் இந்த கும்பினியர். வம்சமணி தீபிகை என்ற புத்தகமே வீரன் அழகுமுத்துக்கோனின் வாழ்க்கை வரலாற்றை முத முதல்ல மக்கள் பார்வைக்கு கொண்டு வந்தது. இந்த ஒரு புத்தகத்தை வைத்துத்தான் அழகுமுத்துக்கோனின் ஒட்டுமொத்த வாழ்க்கை வரலாறு சார்ந்த தகவல்களை புரிந்து கொண்டு இன்று பலரும் கட்டுரைகளும் புத்தகங்களும் எழுதுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. கட்டமிகுந்திடம் கட்டாலங்குளம் அழகு என்று வரும் அந்த சேர்வைக்காரன் சண்டை கும்மி பாடலே வீரன் அழகுமுத்துக்கோனின் கைது பற்றி தெளிவாக உரைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நாட்டார் பாடல்களில் கூட அழகுமுத்துக்கோனுடைய வாழ்க்கை வரலாறு தெளிவாக சொல்லப்படலை அப்படிங்கிற ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்கு.
இவ்வளவு ஏங்க, திருநெல்வேலி வட்டத்தை அந்த பகுதியை சேர்ந்தவர் தான் நம்ம அழகுமுத்துக்கோனும். 1881 the history of Tirunelveli அப்படிங்கிற நூல் வெளிவந்திருக்கு. அதில் ஒரு சின்ன துண்டு செய்தியாக கூட இவரோட வாழ்க்கை வரலாறு இடம்பெறலையே அப்படிங்கிற ஆதங்கம், கோபம் எல்லாம் பல நாட்டுப்பற்று கொண்டவர்களுக்கு இன்னும் இருக்குது. இந்த மாவீரனின் வாழ்க்கை வரலாறு நம் தலைமுறையினரின் கவனத்திற்கு வந்ததே ஒரு சுவாரஸ்யமான கதை தான் பிள்ளைங்களா. மாவீரன் அழகுமுத்துக்கோன் பற்றிய வரலாறு உலகறிய பலவேறு தரப்பினர்கள் உதவி இருக்கிறாங்க. 1959 திரு பந்துலு அப்படிங்கிற டைரக்டர் இயக்கிய வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படிங்கிற தமிழ் திரைப்படம் வெளியில் வந்தது. இந்த படத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனை காட்டி கொடுத்த வில்லன் பாத்திரமான எட்டப்பன் பிறந்த கிராமமான எட்டயபுரம் பற்றி ரொம்ப இழிவாக காட்டப்பட்டிருந்தது. இதை கண்டு மனம் வருந்திய எட்டயபுரம் அரசர் தமிழ் சான்றோர்களை அழைத்து எட்டயபுரம் சமஸ்தானம் அந்த படத்தில் மிகவும் கேவலமாக சித்தரிக்கப்பட்டிருக்கு, அதை சீர் செய்யறதுக்கு தமிழறிஞர்களாகிய உங்களோட உதவி எனக்கு தேவைப்படுது, அந்த களங்கத்தை எப்படியாவது நம்ம தொடச்சி எறிஞ்சிடணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறார். இதை கேட்ட தமிழறிஞர்கள் எட்டயபுரம் சமஸ்தான ராஜா கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் புத்தகசாலை அதாவது லைப்ரரியை நாங்கள் படித்து பார்க்கணும், அப்படி பார்த்து ஆராய்ஞ்சு பார்த்தா நமக்கு வந்து அதில் இருந்து விஷயங்கள் ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிற அது மாதிரி படித்து ஆராய்ஞ்சு பார்க்கறதுக்கு எட்டயபுர அரசர் அனுமதி கொடுக்குறார். இதைத் தொடர்ந்து பல நாட்கள் நடந்த ஆராய்ச்சியில் திரு சாமி தீட்சிதர் என்பவர் 1878ஆம் ஆண்டு எழுதிய வம்சமணி தீபிகை அப்படிங்கிற புத்தகத்திலும், WE Ganapathi பிள்ளை என்பவர் 1890ஆம் ஆண்டு எழுதிய எட்டயபுரம் பாஸ்ட் அண்ட் பிரசன்ட் அப்படிங்கிற புத்தகத்திலையும் ஜெகவீரராம பாண்டி எட்டப்பன் என்கிற அரசனுக்கு மாவீரன் அழகுமுத்துக்கோன் தளபதியாக இருந்ததாகவும், அழகுமுத்துக்கோன் இல்லைன்னா ஜெகவீரராம பாண்டி எட்டப்பன் இல்லை அப்படின்னு விளக்கமாக கூறப்பட்டிருக்கு. இது வந்து அந்த புத்தகத்துலேருந்து அந்த புத்தகங்கள்லேருந்து தெரிய வருது. இந்த நிகழ்வுகள் நடந்த காலகட்டம் 1750 அப்படின்னும் கருதப்படுது அப்படிங்கிற குறிப்பும் அந்த புத்தகங்களில் இருந்திருக்கு. இந்த குறிப்புகள் பின்னர் தினமணி நாளிதழில் கண்ணீர் விட்டா வளர்த்தோம் அப்படிங்கிற பகுதியில் வெளிவந்திருக்கு. இதே போல் 1976ஆம் ஆண்டு எழுதப்பட்ட எட்டயபுரம் வரலாறு அப்படிங்கிற புத்தகத்தில் 65ஆம் பக்கத்தில் வீரன் அழகுமுத்துக்கோன் பற்றி குறிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில் மதுரை யாதவா கல்லூரி பேராசிரியர் திரு ஷாஜஹான் கனி அப்படிங்கிறவர் ஒரு தடவை எட்டயபுரம் அரண்மனைக்கு போயிருக்கிறாரு. அங்கே குழந்தைகளுக்கு ஆங்கில பாடம் எடுத்துக்கொண்டிருந்த ஆசிரியர் கட்டாலங்குளம் பற்றி சொல்லிக்கிட்டு இருந்ததை கேட்டதும் அந்த ஆசிரியரிடம் இந்த பேராசிரியர் வீரன் அழகுமுத்துக்கோன் பிறப்பிடமான கட்டாலங்குளம் பற்றி விசாரிச்சிருக்கிறார். அப்போது அந்த ஆசிரியர் இன்றும் கட்டாலங்குளத்தில் வீரன் அழகுமுத்துக்கோன் வம்சம் இருக்கு, அவர் வாரிசாக திரு சிவத்தசாமி என்பவர் அங்கு வசித்து வருகிறார் அப்படின்னு சொன்னதும் அந்த பேராசிரியர் கட்டாலங்குளம் சென்று அந்த சிவத்தசாமி ஐயாவை சந்திச்சு அழகுமுத்துக்கோன் வரலாறு அறிந்து கொண்டார் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் பிள்ளைகளா, சேர்வைக்காரன் என்பது ஜாதி பெயர் இல்லை அப்படின்னும் அந்த பெயர் ஜாதி பட்டியலில் குறிப்பிடப்படவில்லை அப்படின்னும் திறமையான படைத்தளபதிகளுக்கு கொடுக்கப்படுவது சேர்வை என்கிற பட்டம் அப்படின்னும் வரலாற்று பேராசிரியர் திரு தேவா ஆசீர்வாதம் அவர்கள் ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. படையில் சேர்மானமான திட்டம் வகுப்பவனை சேர்வைக்காரன் என்றும் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். சேர்மானமான அப்படின்னா எந்த சூழல்லையும் குறிப்பாக இக்கட்டான சூழ்நிலையில நடைமுறைப்படுத்தக்கூடிய திறமையான வியூகங்களை வகுக்கக்கூடிய அப்படின்னு பொருள். அதான் talented person in a critical situation. அவங்களுக்கு தான் அந்த சேர்வைக்காரன் பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பட்டம் பெறதுக்கு நிறைய போட்டிகள் இருந்திருக்கு. அதில் வாழ்வீச்சு, காளை அடக்குதல், மல்யுத்தம் இதெல்லாமும் இருந்திருக்கு. இதில் எல்லாருலேயும் இந்த போட்டிகள்லாம் பங்கு பெற்று வெற்றி பெற்றால்தான் சேர்வைக்காரன் அப்படிங்கிற பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. இதுபோல் பல போட்டிகளில் கலந்துக்கிட்டு வீரன் அழகுமுத்துக்கோன் வெற்றி பெற்று திருமலை நாயக்கர் அரசரிடம் சேர்வை என்கிற பட்டம் பெற்றார் என்ற செய்திகளும் கிடைக்கின்றன. அழகுமுத்துக்கோனை பற்றி ஆய்வுகள் செய்த அனைவரும் பிரிட்டிஷ் அரசை எதிர்த்து போரிட்ட தமிழ்நாட்டைச் சேர்ந்த முதல் வீரனும் முதல் போராளியும் அழகுமுத்துக்கோன் தான் என்ற ஒரே கருத்தை ஆணித்தரமாக முன்வைக்கின்றனர். அதற்கு சான்றாக நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு ஆதாரப்பூர்வமான குறிப்பு என்னன்னா, இவரது வீர வரலாறு 300 ஆண்டுகள் தொன்மை வாய்ந்தது. இன்னி வரைக்கும் ஆண்டுதோறும் ஆவணி 1ஆம் தேதி கட்டாலங்குளம் மக்கள் அழகுமுத்துக்கோனுக்கு அஞ்சலி செலுத்தி வர்றாங்க அப்படின்னு ஒரு கள ஆய்வின் போது தெரிய வந்ததாக கட்டாலங்குளம் பள்ளி ஒன்றில் தலைமையாசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற திரு சுப்பிரமணியம் என்பவர் பதிவு செய்துள்ளார். கட்டாலங்குளத்தில் கள ஆய்வின் போது சிதிலமடைந்து இருக்கும் அழகுமுத்துக்கோன் அரண்மனை, அவர் பயன்படுத்திய 3 வாட்கள் சோட்ஸ், ஒரு குத்து விளக்கு, செதஞ்ச நிலையில உள்ள ஒரு வெண்கொற்ற கொடை மற்றும் அவருடைய வாரிசுகளில் ஒருவரான துரைசாமி யாதவ் என்பவர் வரைந்த அழகுமுத்துக்கோனோட ஓவியம் ஒன்று, இதெல்லாம் எஞ்சிய தடயங்களாக கிடைத்துள்ளன. அந்த மாவீரனை பற்றின தகவல்களை சொல்கிற தடயங்கள். இவைகளை கட்டாலங்குளம் திரு ராமச்சந்திரன் என்பவர் பாதுகாத்து வருகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அழகுமுத்துக்கோனின் வாழ்க்கை வரலாற்றை குறிக்கும் ஆவணப்படம் ஒன்று 2012 வெளிவந்தது. தமிழக அரசு இந்த மாவீரனுக்கு அழகான மணிமண்டபம் ஒன்று கட்டியிருக்கு கட்டலாங்குளத்தில். சென்னை எக்மோர் ரயில் நிலையத்துக்கு பக்கத்தில் அழகுமுத்துக்கோனுக்கு ஒரு நல்ல அழகான சிலையும் தமிழக அரசு எழுப்பியுள்ளது. 2015 இந்திய தபால் துறை வீரன் அழகுமுத்துக்கோனை கௌரவிக்கும் வகையில் அஞ்சல் தலை ஒன்றை வெளியிட்டது. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட அழகுமுத்துக்கோனின் 314வது பிறந்த நாளான கடந்த ஜூலை அன்று, அதாவது 7/7/2024 அன்னைக்கு கட்டாலங்குளம் ஹரிகிருஷ்ணர் கோயில் வளாகத்தில் வீரன் அழகுமுத்துக்கோனுக்கு ஒரு நினைவு தூண் ஒன்று எழுப்பப்பட்டு திறக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு வேதனையான விஷயம் என்னன்னா, இவரை பற்றி தேடி பிடிச்சி படிக்கும்போது கடந்த 50-60 வருஷங்களுக்கு உள்ளதான் இவரை பற்றின விஷயங்கள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தெரிய வருது. விடுதலை போராட்டம் அப்படின்னா நமக்கு நினைவுக்கு வர்றது காந்திஜியோட அஹிம்சா போராட்டம். ஆனால் முள்ளை முள்ளால் தான் எடுக்கணும், சாத்வீக முறையெல்லாம் ஆங்கிலேயர்கள்ட்ட எடுபடாது, அவங்க குப்பை துப்பாக்கியும் பீரங்கியும் வச்சு சுட்டுக்கிட்டு இருக்கிறவங்க அப்படின்னு நினச்சி அவங்க பணியிலேயே அவங்களுக்கு பதிலடி கொடுக்க நினைச்சு கத்தி வெடிகுண்டு அப்படின்னு சேகரித்து அதன் மூலம் ஆங்கிலேயர்களை கருவறுத்த எத்தனை எத்தனையோ விடுதலை போராட்ட தியாகிகள் நாடு முழுக்க இருந்திருக்கிறாங்க. 2 மாதத்துக்கு முன்னாடி எங்கள் பையன் திரு சஞ்சீவ் சன்யால் அப்படிங்கிறவர் எழுதிய ரெவல்யூஷனரிஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வாங்கி நீ படித்து பாருமான்னு கொடுத்தான். அதில் படித்து பார்த்தா இப்படிப்பட்ட போராட்டங்களில் ஆங்கில அரசு எதிர்த்து போராடிய, அதாவது வன்முறை, கத்தியை அவங்கள சுடுறது, அவங்களுக்கு எதிராக குண்டு வைக்கிறது, இந்த மாதிரிலாம் வன்முறை போராட்டங்களில் ஆங்கில அரசு எதிர்த்து போராடிய வட இந்திய தியாகிகளின் வரலாறுகள் தொகுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றையும் படிக்கும்போது அப்படியே மெய் சிலிர்ப்பாக இருக்குது. அதுபோல் தமிழக வீரர்களின் வரலாறுகள் தொகுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல பிள்ளைகளா. திருப்பூர் குமரனை போல பொதுவான விடுதலை போராட்ட வீரனாக பார்க்காமல் அழகுமுத்துக்கோனை ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடன் இணைத்தே பார்த்ததால் தான் அவனுடைய வீரமும் புகழும் நீண்ட காலமாக வெளி உலகத்தால் அறியப்படவில்லை, போற்றப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவிக்கிட்டு இருக்கு. எது எப்படியோ இப்போவாது 49 வயதில் தன் இன்னுயிரை தன்னுடைய நாட்டுக்காக தியாகம் செய்த இந்த மாவீரனின் வீரமும் தியாகமும் நிறைந்த வரலாறு வெளியே வந்ததே அப்படிங்கிற மகிழ்ச்சியும் மனசுக்குள்ள தோணத்தான் செய்து பிள்ளைங்களா.
இந்த மாதிரி பதிவுகளை போடும்போது நான் எப்பவும் இளம் பெற்றோர்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன், நமது நாட்டோட விடுதலை போராட்டங்கள் பற்றின உண்மையான தகவல்களை இளம் பெற்றோர்கள் தேடி தேடி படிக்கணும். அவங்க பிள்ளைகள்கிட்ட அதெல்லாம் ஒரு கதையாக எடுத்து எடுத்து சொல்லணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து நாட்டுப்பற்று வரும். ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பேர் உயிர் தியாகம் செஞ்சு நம்ம நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும் அப்படின்னு எப்போவுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன். இப்போவும் அதையே தான் சொல்கிறேன். இந்த காணொலியை எத்தனை பெற்றோர்கள் ஆர்வத்தோடு பார்ப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. அப்படி பார்க்குறவங்க கட்டாயம் உங்கள் பிள்ளைங்கள்கிட்ட இந்த வீரன் அழகுமுத்துக்கோனோட வரலாற்றை, இவரை மாதிரி இருக்கிறவங்களோட வீரர்களோட வரலாற்றை பகிருங்கள் அப்படின்னு ரொம்ப பணிவாக கேட்டுக்கிறேன் பிள்ளைங்களா. ஏனெனில் பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இன்னினைவகற்றாதீர். ஏன்னா நீங்களும் இளம் பெற்றோர்களும் நீங்கள் வளர்க்குற பிள்ளைங்களும் தான் எதிர்கால பாரதம் நல்லா இருக்க ரொம்ப உதவும். சரிங்களா? இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்க. முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். மறுபடியும் சொல்கிறேன் பிள்ளைங்களா, பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர். நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை மட்டும் வளர்க்கல பெற்றோர்களே, இளம் பெற்றோர்களே, எதிர்கால பாரதத்தை வளர்க்கிறீர்கள். வணக்கம், நன்றி, ஜெய்ஹிந்த்.